என்ன சாமி, நீ எங்க போறோம்?
இன்னைக்கு எருமட்டிப்பாளையம் கோயிலுக்கு போகிறோம். சிவன் கோயில்.
எருமட்டிப்பாளையம்.
எருமட்டிப்பாளையம் சிவன் கோயில்.
எருமட்டிப்பாளையம் சிவன் கோயில்.
ம்.
அது எத்தனை வருஷம் பழைய கோயில் தெரியுமா?
ரொம்ப பழசுன்னு சொல்றாங்க. எத்தனை வருஷம்னு எனக்கு சரியா தெரியல.
1800 வருஷம் பழைய கோயிலா சாமி அது?
1800 வருஷமா?
ஆமா.
இந்த காட்டுல மயில், மானு எல்லாமே இருக்குது. இது
மயில் மானெல்லாம் இருக்கு அந்த காட்டுல.
மானு மயில் எல்லாம் பார்த்துருக்கேன். இந்த ரோட்ல வந்து உட்காந்து மறுபடியும் வந்து போவோம்.
பரவாயில்ல, சென்னை. ஓ, ஆனா சாலை நல்லா பசுமையா இருப்பாரு. இப்ப பக்கத்திலே இருந்தாலும் நம்மளால அடிக்கடி வந்து போக முடியல மாட்டேங்குது.
ஆமா. ஊர்ல இருக்கிறவங்களாம் நிறைய பேர் போக மாட்டாங்க. அதோட இது தெரியல அவங்களுக்கு.
தெரியல.
பக்கத்துல இருக்கிறவங்க அவங்களுக்கு தெரியும்.
இந்த ராஜகோபுரம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சிதிலமடைஞ்ச நிலையில இருந்துச்சு. இப்போ வந்து புனரமைப்பு பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க. பழைய போட்டோ வந்து ஷேர் பண்ற பாருங்க.
எதனா அர்ச்சனைக்கு எதனா வாங்கலாம்.
இது வந்து அந்த காலத்து கட்டுமான கல் சாமி இது.
ஐயப்பனை பார்த்துட்டோம்ல, ஐயப்பன்ல
சொல்ல
இல்லை, என்ன
கிச்சிலிக்கா மரமா?
கிச்சிலிக்க
என்ன மரம்?
பொன்னை மரமோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.
ஆ,
பொன்னை மரமோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே.
என்ன மரம் சாமி இது? என்ன பாபு?
வில்வ வில்வ
அது என்ன காய்? வில்வ காயா?
ஆ, வில்வ மரம் இது.
இது வில்வ மரமா? பாடுறா, நம்மளுக்கு எல்லா விஷயமும் தெரியுதுல்ல.
இது வந்து வளாங்கா மரம், இது வளாங்கா செடி.
ஏ போ, ஏதாவது நச்சு விடு
உண்மையிலே இருக்க சாமி, வளாங்கா சாமி. இது வாசனையாக இருக்கும். அந்த இலையை மூந்து பாருங்களேன், வளாங்கா வாசனை வருதுல்ல.
ஆமா ப்ரோ. ஆமா, சொன்னா ஒத்துக்கணும், அவ்வளவுதான்.
இது வந்து வில்வ மரம்.
இது என்ன மரம்? இந்த இருக்குது இந்த மரம்.
சாமி. அது வெல்வம், இதுவும் வெல்வமா?
அது அது பப்ளி மாசு, அது பப்ளி மாசு மரம். அது அது பாரு எவ்வளோ பெருசாகுது பாரு.
பப்ளி பப்ளி
இதோ அதோ சாமி, இதோ பாரு சாமி, பப்ளி மாசு காயா.
இல்லை, ஏதாவது ஒன்று அச்சு விடு. அப்படியே சாமி, அது காய் பேர் பப்ளி மாஸ் பாயா காயா?
ஆமா, இது பாரு.
சாமி தப்பா சொன்னு வச்சுக்கோ, கமெண்ட்ல பாரு உன்னை.
பூசணிக்காவா?
டேய்
இது என்ன காயின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எங்கால இது பப்ளி மாஸ் காயின்றாரு.
காட்ட முடியும், கூகுள் வேலை செய்யல.
எனக்கு என்ன தெரியும்?
வணக்கம், என் பேர் வந்து ஜோதி. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் புதியர்மேட்டியப்பாளையம் கிராமத்தில், அதாவது பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து ரெட்ஹில்ஸ் அடுத்து அருகாமையில் புதிய எருமைவெட்டியப்பாளையம் அந்த கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சுமார் 2000 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு ஸ்ரீ காமாட்சி அம்பாள் உடனுறை வரமுக்தீஸ்வரர் ஆலயம் வந்து இருக்குது. இந்த கிராமத்தினுடைய ஈசான மூலையில் இவர் உட்கார்ந்துட்டு இருப்பார். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயிலே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ் ஸ்டோனால் கட்டியிருப்பாங்க. அதாவது திருக்கல்லுன்னுவாங்க. இதுக்கு வந்து நல்ல வைப்ரேஷன் உண்டு, நீரோட்டம் உள்ளது, உயிர் உள்ளது. மழை காலத்தில் நீரை சேகரித்து வெயில் காலத்தில் அந்த கூலிங் கொடுக்குற தன்மை உள்ளது. அதனால தான் வந்து இது வந்து பெரும்பாலும் வந்து எல்லா இடத்துலையும் கிடையாது. இந்த ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் கேரளாவில் மட்டும்தான் பார்க்க முடியும். மற்றபடி நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் அதிகமாக வந்து கிடையாது, ரேர் தான். அந்த வகையில் இதை கட்டியிருக்காங்க. இங்கே வந்து சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஒரே திசையை நோக்கி இருப்பாங்க, கிழக்கு நோக்கி இருப்பாங்க. நம்ம பார்க்குற எல்லா ஸ்தலத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா அப்பா வந்து கிழக்கு நோக்கி இருந்தாங்கன்னா அம்மா வடக்கு இல்லை தெற்கு அந்த டைரக்ஷனில் தான் அதிகமாக பார்க்கலாம். ஆனால் இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அம்மா வலது பக்கமும் அப்பா இடது பக்கம் இருப்பார். அம்மா வந்து நின்ற கோலத்தில் குழந்தை வடிவில் காமாட்சி அம்பாளா வந்து அருள் பாலிப்பார். அப்பா வந்து காசி விஸ்வநாதர் எப்படி அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரோ அந்த மாதிரி இவர் உட்கார்ந்து அருள் பாலிப்பார். இவர் பேர் வந்து வரமுக்தீஸ்வரர், உடனுறை காமாட்சி அம்பாள். வரமும் முக்தியும் கொடுக்குறவங்க. அதாவது வர பக்தர்கள் வேண்டுதலை என்ன வேண்டுறாங்களோ அதை வந்து இவங்க கல்யாண கோலத்துல இருந்து ஆசீர்வாதம் பண்றது மட்டும் இல்லாம அவங்க கேட்கிற வரத்தையும் முக்தியும் கொடுக்குறவங்க தான் வர முக்தீஸ்வரர். இந்த ஸ்தலத்துல வந்து பங்குனி மாசம் உத்தரத்துல சுவாமிக்கு நாங்கள் திருக்கல்யாணம் பண்றோம். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா சூரிய ஒளி வெளியிலிருந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு போவோம். வெளியிலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 அடிக்கு மேலே வரும். அந்த இதுலேருந்து பார்த்தீங்கன்னா லாங்கிலேருந்து வெளியிலேருந்து அந்த சூரிய ஒளி அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு போவோம். அதே மாதிரி அம்மாவையும் தரிசனம் பண்ணிட்டு போவோம். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் வருஷத்துல. அன்னைக்கு சாமிக்கு திருக்கல்யாணம் பண்ணுவோம், விசேஷமாகவும் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த கருவறைக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா கருவறைன்றது ஒரு கர்ப்பம் மாதிரி தான். அந்த கர்ப்பத்துக்குள்ள 4 தீபங்கள் எரியும். அதுல 3 தீபம் சைலண்டா இருக்கும். அவர் மட்டும் எப்பவுமே தாண்டவ கோலத்துல இருப்பார். இந்த மாதிரி ஒரு வைப்ரேஷனான ஸ்தலத்தை வந்து நம்ம பெரும்பாலும் எங்கேயுமே பார்க்க முடியாது. காளஹஸ்தி கோயிலில் ஒரு இடத்துல பார்க்கலாம், அடுத்தது இந்த ஸ்தலத்துல பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வாயு தேவன் வசிக்கிற இடமா இருந்தால் மட்டும்தான் அந்த அசைவு கிடைக்கும், இல்லைன்னா அந்த அசைவு கிடைக்காது. ஏன்னா இந்த 3 தீபத்தையும் பாருங்க, அது எப்பவுமே வந்து எந்த அசைவும் இல்லாமல் இருக்கும். அது ஒன்று மட்டும் அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியல் துறையினர்கள் வந்து ஆய்வு பண்ணிட்டு போயிட்டாங்க. விமானத்து மேலே ரகலம் ஏர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது, அதுவும் எதுவுமே கிடையாது, இயற்கை. அதுதான் இங்கே ரொம்ப ஸ்பெஷல். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்தலத்துல வந்து பார்த்தீங்கன்னா நவக்கிரகம் இருக்காது, கொடிமரம் இருக்காது. பெரும்பாலும் எல்லா ஸ்தலத்துலையும் இன்னைக்கு வந்து நவக்கிரகமும் கொடிமரம் இருக்கும். இந்த மாதிரி பழமையான கோயிலுங்களில் வந்து இந்த அமைப்பு உண்டு. நவக்கிரகம் கிடையாது, கொடிமரமும் இல்லை. அதே மாதிரி ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் வந்து ஒத்தப்படையில் தான் இருக்கும். 3, 5, 7, 9 அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 4 நிலை ராஜகோபுரம், வேதங்களை கணக்கு பண்ணி வச்சிருப்பாங்க, 4 நிலையாக வச்சிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேயே வந்து ஒரு 2 இடத்துல இல்லை 3 இடத்துல தான் இருக்கும். அதில் இந்த இடத்துல ஒன்று பண்ணிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு காலத்தினுடைய ஸ்டைலில் சேர சோழ பாண்டியனால கட்டப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய இதில் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து 2010க்கு முன்னாடி இந்த ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிதலம் அடைஞ்சிருந்தது. பூஜை புனஸ்காரம் எதுவுமே கிடையாது, உள்ளே வர முடியாது, போக முடியாது. இந்த இப்போ பார்க்குற நீங்கள் லேட்ரிக் ஸ்டோன் வந்து அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சிமெண்ட் போட்டு டோட்டலாக மூடிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து சுண்ணாம்பு அடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த வெள்ளைக்கல்லெல்லாம் தெரியாது, அந்த மாதிரி இருந்தது. காம்பவுண்டெல்லாம் டோட்டலாக விழுந்து போயிட்டு இருந்தது. அதே மாதிரி பிரகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலிகாத்த செடி பொதுருங்க அதிகமாக இருந்தது. பிரகாரத்தில் அம்பா சிவனுடைய விமானத்தில் தட்சிணாமூர்த்தி, துர்கை, விஷ்ணு இதெல்லாம் களவாடின்னு போயிட்டாங்க. அப்படி இருந்த ஸ்தலம் தான் இது. 2010 வந்து இந்த கிராம பொதுமக்கள் அத்தனை பேரும் இதுக்கு ஒரு திருப்பணி வேலை ஆரம்பிக்கணும்னு சொல்லி இந்த வேலையை ஆரம்பித்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வர பக்தர்களும் ஏன்னா பழமையை தேடி வராங்க. பழமையை தேடி வரும்போது இது நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்தலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி உள்ள வந்து சாமியை தரிசனம் பண்ணவே போகிறோம், அவங்க தலையெழுத்தே மாற்றிடுவார். அதுதான் ஸ்பெஷல் இங்கே. ஏன்னா அவ்வளோ வைப்ரேஷன் இந்த ஸ்தலத்தில் பொறுத்த வரைக்கும். நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் சரி, வந்து போன குறுகிய காலத்திலேயே உங்களுக்கு வந்து அதுக்குண்டான நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுதான் ஸ்பெஷல். இப்போ ஒரு வரன் தேடுறாங்க, ஒரு குடும்பத்தில் ஒரு வரன் தேடுறாங்க, அந்த வரன் சரி அமையலைனாக்கா அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்துன்னு வந்து அப்பா கிட்ட அம்மா கிட்ட வச்சு ஒரு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாவே போதும், அதுக்கு உண்டான நல்ல பலன் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 14 வருஷ காலத்துல பக்தர்கள் வந்து போய் அவங்க அதனுடைய பலன் நல்லா எதிர்பார்த்து அதன் வழியில வந்த திருப்பணி தான் நாங்கள் ஓரளவுக்கு பண்ணிட்டு வரோம். இன்னைக்கும் பக்தர்கள் வந்து இதுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இது வந்து ஹெச்ஆர்என்ஸ்ல இருக்கு, என்டோமெண்ட்ல இருக்கு, அறநிலையத்துறையில இருக்கு. அவங்களும் வந்து இதுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அவங்க வழியில தான் நாங்களும் இதை வேற பண்ணிட்டு வரோம். இப்போ நாங்கள் பார்த்துருக்கிற திருப்பணி அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழமை மாறாம பண்ணிட்டு வரோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாமே சிமெண்ட்ல தான் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ நாங்கள் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சுண்ணாம்பு, கடுக்கா, பனை வெல்லம் அதை கொண்டு தான் பழுது பார்த்து இன்னைக்கு பண்ணிட்டு வரோம். இப்போ அப்பா விமானமும் அதை தான் பார்த்துருக்கோம், அம்மா விமானமும் அதை தான் பார்த்துருக்கோம். மற்றபடி உள்ளே இருக்கிற கருவறை, மணிமண்டபம், அர்த்த மண்டபம், 16 கால் மண்டபம் எல்லாமே வந்து நாங்கள் அதன் வழியில் தான் நாங்கள் பண்ணிட்டு வரோம். இனியும் பார்க்க வேண்டிய ராஜகோபுரம் திருப்பணி ஒன்று இருக்குது. அந்த ராஜகோபுர திருப்பணியும் அதே வழியில தான் பண்ணிட்டு வர போகிறோம். இப்போ வந்து அதுக்கும் வந்து ஹெச்ஆர்என்சியில் வந்து பண ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மக்களும் வந்து அதுக்கு நல்லா உறுதுணையாக இருந்து வழிபாடு கொண்டு போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இங்கே கூட்டம் நல்லா இருக்கும். அதுக்கு வந்து எங்களுக்கு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலேருந்து அவங்க வாகனம் தேர் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து 3 நாள் இருந்து எங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி திருக்கல்யாணமும் பண்ணுறோம். தேய்பிறை அஷ்டமி, பிரதோஷம், இந்த மாதிரி எந்த ஒரு விசேஷமும் இது வரைக்கும் தடை இல்லாமல் இன்ன வரைக்கும் அது கொண்டு போயிட்டு தான் இருக்குது. இனி வர பக்தர்களும் சரி, இதை வந்து இப்போ இந்த தலத்துக்கு வராத பக்தர்கள் இந்த யூடியூப் சேனலை பார்த்து அவங்க இந்த ஸ்தலத்துக்கு வந்து இவரை தரிசனம் பண்ணி அவங்களும் இந்த இவருடைய பலனை அடையணும்னு சொல்லி கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் கேட்டுக்கிறோம்.
எருமை வெட்டிப்பாளையம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுக்கான காரணம் என்னங்க ஐயா?
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகிஷாசுரனுடைய ஆதிக்கம் இங்கே அதிகமாக இருந்திருக்கு.
ம்
மகிஷாசுரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்ததால அங்காள பரமேஸ்வரி வந்து அந்த அம்மா வந்து இவர் வந்து சூரசம்மாரம் பண்ணி, அந்த சூரசம்மாரம் பண்ணும்போது அந்த அம்மாவுடைய ஆக்ரோஷத்தையும் உக்ரத்தையும் அடக்க முடியாம இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த ரத்தத்தால அபிஷேகம் பண்ணா மட்டும்தான் அதை வந்து அவங்க சாந்தம் அடைவாங்கன்றது.
ம்
ஆகையினால தான் அந்த எருமையை வெட்டி அதனுடைய ரத்தத்தை எடுத்து அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணும்போது தான் அதை வந்து சாந்தம் அடைஞ்சாங்க. அதனால தான் எருமை வெட்டிய பாளையம்னு சொல்லி பேர் பெற்றிருக்கு.
ஓ, மகிஷியை வதம் பண்ணவங்க மகிஷாசுரனை வதம் பண்ணிட்டு அம்மாவுடைய அந்த சினம் தணிக்கிறதுக்காக எருமையை வெட்டி அந்த ரத்தத்தின் வாயிலா அவங்க சினத்தை தணிச்சிருக்காங்க.
மகிஷாசுரனை வதம் பண்ணத்தால. ஆமா, எருமையை வெட்டி அந்த ரத்தத்தை அவங்களுக்கு அபிஷேகமா பண்ணியிருக்காங்க.
ஆஹா.
அதே மாதிரி இந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த 4 திசையிலும் 4 பக்கமும் 4 கிராம தேவதைகள் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அக்னி முள்ள அங்காள பரமேஸ்வரர் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈசான மூலைல வந்து கக்கியத்தம்மா இருப்பாங்க.
ம்
குபேர மூலையில் வந்து புண்ணியம்மா இருப்பாங்க. இந்த இதுல வந்து மலகத்தம்மாள் இந்த சைடில் இருப்பாங்க.
ம்
4 திசையில 4 பேர் இருப்பாங்க எல்லைக்குள்ள. அதுல கிராமத்துல ஈசான மூலையில அப்பா உட்காந்துட்டு இருப்பார்.
உட்காந்துருக்காரு. 4 பக்கம் 4 தேவதைகளை வாசல்ல வச்சுட்டு ஐயா வந்து கம்பீரமா உள்ள உட்காந்துருக்காரு.
ஆமா, ஈசான மூலையில இவர் உட்காந்துட்டு இருப்பார். அதுதான் ஸ்பெஷல்.
சரி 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 சரி.
அங்காள பரமேஸ்வரி கோயில் வந்து எவ்வளோ வருஷம் இருக்கும்? அது எவ்வளோ பழமையான கோயில்?
அதுவும் அந்த இதே ஸ்டோன்ல தான் உதயம் வந்து கட்டியிருக்காங்க.
இப்போ இந்த கோவில் வந்து மூவேந்தர் காலத்துல கட்டப்படுதுன்னு சொல்றீங்க.
ஆமா, சேர சோழ பாண்டியன் விஜயநகர பேரரசு காலத்தினுடைய ஸ்டைல்ல.
சேர சோழ பாண்டியர் காலம்.
ஏன்னா ஏன் அந்த ஸ்டைல் சொல்றேனாக்கா அந்த சுதைகளுடைய வடிவங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்டைல்ல கட்டப்பட்டதா தெரியுது.
ஸ்டைலில்.
அதனாலதான் அவங்களுடைய மூவருடைய சின்னங்கள் இங்க பதிக்கப்பட்டிருக்காங்க.
ம் ம்
அதனாலதான் வந்து நம்ம அதை சொல்ல வரோம்.
எந்த இடத்துல இருங்க ஐயா?
எல்லாமே ராஜகோபுரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ராஜகோபுரத்துக்கு.
ஆமா,
இது சார்ந்த ஏதாவது கல்வெட்டுகள் ஏதாவது பார்க்க முடியுங்களா அந்த பக்கம்?
கல்வெட்டுகளும் இருக்கு. இங்கே கல்வெட்டும் பார்க்கலாம். இப்போ எல்லா ஸ்தலத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா பரிகார ஸ்தலத்துங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராஜகோபுரத்தாண்ட பார்த்தீங்கன்னா பள்ளி சின்னம் பொறுக்கி வச்சிருப்பாங்க.
ம் ம்
அது எல்லா ஸ்தலத்துலேயும் வந்து அந்த பரிகார ஸ்தலத்துங்கள்லாம் மட்டும் இருக்கும். ஆனால் இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதே ராஜகோபுரத்தில் பொறுக்கி வச்சிருக்காங்க. தலை வரைக்கும் வந்து சர்பமாக வச்சிருக்காங்க. தலையிலேருந்து உடல் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி சின்னமாக வச்சிருக்காங்க.
ம் ம்
2 உருவமாக வச்சிருக்காங்க. ராகு கேது 2 பேரும் கணக்கு பண்ணி வச்சிருக்காங்க.
ரெண்டு பேரையுமே அந்த சார்ந்த தோஷங்கள் ஏதாவது இருந்தாலும் இங்கே வந்து நிவர்த்தி ஆகணும்.
ஆமாம் ஆமாம்.
சாமி என்ன பண்றீங்க?
சாமி கும்பிட்றேன் சாமி.
அதே கை தட்டி சிட்டிக்கெல்லாம் போடுறீங்க.
இல்லை, இவர்கிட்ட இப்படி தான் பண்ணுமா கேள்விப்பட்டேன்.
யார் சாமி சொன்னது? எந்த சிவன் கோயிலுக்கு போனாலும் அங்கே எதையுமே கொண்டு போகலை அப்படின்னு விட்டும் சொல்லணும். ஏன்னா இவர் தான் சிவன் கோயிலில் கணக்கு எழுதுறாரு. இவர் பேர் என்னன்னா சண்டிகேஸ்வரர்.
ம் ம் ஆ
பல பேரும் இவர் என்ன சொல்கிறாங்க, செவிட்டு சாமி கை தட்டணும் சிட்டிக்கு போடணும்னு நினைக்கிறாங்க.
ம்
அது கிடையாது மக்களே.
ம்
நீங்கள் எந்த சிவன் கோயிலுக்கு போனாலும் இவர் இருப்பார். ஒரு சில முருகர் கோயிலில் கூட இருப்பார்.
ம்
இவருக்கு எப்படி நீங்கள் கும்பிடணும்னா, ஐயா வந்தோம், ஐயாவை பார்த்துட்டோம், அவரோட அருளை தவிர வேறு எதுவும் கொண்டு போகலை அப்படின்னு தொடச்சி காமிச்சிட்டு வணங்கிட்டு போகணும். அப்புறம் ஐப்பா, ஞாயிறு போயிட்டு வந்ததுக்கப்புறமா இப்போது எருமேட்டிப்பாளையம் வந்திருக்கோம்.
சொல்லுங்க ப்ரோ. ஆமாம்,
இந்த சிவன் கோயில் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இந்த சிவன் கோயில் வந்து வரம் தருவார்.
ம்
வரம் தருவார். இங்கே வந்து எந்த வேண்டுதல் வச்சாலும் நம்ம என்ன வரம் கேட்டாலும் கொடுப்பாரு.
ம் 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 ம்
அதுவும் சீக்கிரமாக நடக்கும். அதுதான் இப்போது அவரே சொன்னார், கோயில் பூசாரியே சொன்னார்.
ம் ம் பரவாயில்ல, பல நூறு வருஷம், கிட்டத்தட்ட 2000 வருஷம் பழசுன்னு சொல்கிறாங்க.
சித்தருங்கெல்லாம் இருக்காங்க பாருங்க, 18 சித்தர்.
ஆமாம், 18 சித்தர்கள் இருக்காங்க.
அவர் ஃபேமிலியோட இருக்கிறாரு சிவன். நல்லா நான் இப்போ நான் சாமி கும்பிடும்போது அப்படியே உடம்பெல்லாம் கொஞ்சம் சிலுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு எனக்கு.
நல்லா இருக்கு, மனசுக்கு ஒரு திருப்தியா இருக்குல்ல இங்க வந்தா.
ஓம் நமச்சிவாய சொல்லும் போது அப்படியே தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்படியே சிலுக்கிற மாதிரி
ஏன் சாமி, 2000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில் சாமி.
அந்த வைப்ரேஷன் இங்கே இருக்கு.
சமீபத்தில் கோயிலாக இருந்தாலும் அது வராது. என் மக்களே, 2000 வருஷத்துக்கு முன்னாடி மூவேந்தர்கள் முன்னெடுத்து கட்டின கோவில்.
ம் ம்
இப்போ நாங்கள் வரோம், இந்த பாதை இருக்குது, இப்போ சிமெண்ட் ரோடெலாம் போட்டு நல்லா இருக்குது, தார் ரோடு இருக்குது.
ம்
எனக்கு தெரிஞ்சு 2000 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வழியே இருக்காது, பாதையே இருக்காது. எப்படி வந்தாங்க, எப்படி இந்த மாதிரி ஒரு பெரிய கோயிலை கட்டினாங்கன்னு தெரியல. ரொம்ப காலமாக வந்து பராமரிப்பு இல்லாமல் சிதிலமடைஞ்ச நிலையில இருந்த ஒரு இந்த கோவிலை இங்கே இருக்கிற கிராம மக்களும் பல ஆன்மீக அன்பர்களும் ஒன்றா சேர்ந்து மீட்டெடுத்திருக்கிறாங்க. முழுக்க எல்லா திருப்பணியும் முடிஞ்சிருச்சு. இன்னும் கோவிலோட ராஜகோபுரம் மட்டும் திருப்பணி செய்ய வேண்டியிருக்கு.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி இருந்த கட்டுமானங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏற்கனவே இருந்த திருக்கல்ல மூடி சிமெண்ட் வச்சு நிறைய போட்டு அப்பி இருந்த இதெல்லாமே ரொம்பவே அந்த பழைய வரலாற்று சுவடுகளை பாழ்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற கோயில் நிர்வாகம் அழகாக அதை எடுத்து பழைய சுவடுகளை மீட்டு கொண்டு வரதுக்கான முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பெருமளவு செலவாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளால் முடிஞ்ச எந்த ஒரு காணிக்கையாக இருந்தாலும் இறைவனுக்கு செய்யும்போது அது நிச்சயமாக நம்மளுக்கு பன்மடங்காக திரும்ப வரும் அப்படின்றது மட்டும் உண்மை. இந்த வீடியோவில் எருமைவெட்டிப்பாளையம் சிவன் கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தடுத்த கோயில் இன்னும் பார்க்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. சுவாமி சார்.